இல்ல, சத்யராஜ் மகள் பல ஆண்டுகளாக இதுல முயற்சி பண்றாங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இன்டைரக்டா ஒரு அறிக்கை வந்தது, இருபத்தி ஒண்ணுல கூட கொடுத்தாங்க. அப்ப இவர் முயற்சி செய்த பொழுது சீட்டுக்கு பத்து கோடி ரூபாய் கேட்டாங்களா, இவர் கொடுக்கல. இப்ப ஃபுல் டைமா நீங்க வந்து ஆதரவு கொடுத்தா கொடுக்கறேன். சத்யராஜே முதல்ல ஒரு நேர்மையான நபரா, அவருடைய மகனோ மகளுக்கோ திருமணம் முழுக்க முழுக்க இந்து மத சம்பிரதாயப்படி சனாதனப்படிதான் நடந்ததுன்னு. உங்க மனைவியை மாற்ற முடியாத விஷயத்துல எதுக்குங்க வந்து சத்யராஜ் பேசணும்? நீங்க ஈவேரா நம்புனீங்கன்னா ஈவேரா போல காலித்தனம் பொண்டாட்டிக்கிட்டையும் செய்யணும், உங்க கருத்தை அவங்க கிட்டையும் சொல்லணும். உங்க வீட்லயே ஏத்துக்காத விஷயத்த, ஐ மீன் இது சத்யராஜுக்கு மாத்திரம் இல்ல, இது ஸ்டாலினுக்கும் பொருந்தும். ஈவேராவை பின்பற்றுபவர்கள் என்றால் ஈவேரா தன்னுடைய முதல் மனைவி தான் குழந்தை திருமணம் செய்த நாகம்மாள் எனும் நாகரத்னத்தை எப்படி கோயிலுக்கு போறதை தடுத்தார்?
ஆஹ் திமுகல பாத்தீங்கன்னா சமீபத்துல நடிகர் சத்யராஜின் மகள் வந்துட்டு இணைஞ்சிருந்தாங்க சார். அதுல பாத்தீங்கன்னா அவங்களுடைய திட்டம் நல்லா இருக்கு, பெண்களுக்கான பாதுகாப்புல திமுக விளங்குகிறது அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று அஞ்சு ரீசனை சொல்லியிருந்தாங்க, எதற்காக நான் திமுகல ஜாயின் பண்ணேன் அப்படின்றத. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, சத்யராஜ் மகள் பல ஆண்டுகளாக இதுல முயற்சி பண்றாங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இன்டைரக்டா ஒரு அறிக்கை வந்தது, இருபத்தி ஒண்ணுல கூட கொடுத்தாங்க. அப்ப இவர் முயற்சி செய்த பொழுது சீட்டுக்கு பத்து கோடி ரூபாய் கேட்டாங்களா, இவர் கொடுக்கல. இப்ப ஃபுல் டைமா நீங்க வந்து ஆதரவு கொடுத்தா கொடுக்கறேன், எஸ்பெஷலி இப்ப பெண்கள் வழக்குகள் இது யார் அந்த சார் போன்றவை வர, சோ ஒரு பெண் வரணும்னு பார்த்தாங்க. இவன் இதே சத்யராஜ் மகள் Annamalai அவர்கள் அதுக்கு குரல் கொடுத்த உடனே நீங்க ஏன் மத்த விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்கலன்னு கூட ஒரு ட்வீட் போட்டாரு. அதை எல்லாரும் கேலி செய்ய அந்த ட்வீட்டை அழிச்சார். சி அண்ணா பல்கலைக்கழகத்திலேயோ அல்லது அண்ணா நகர் குழந்தையாக இருக்கட்டும், இல்ல திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ கருணாநிதி வீட்டுல ஒரு பட்டியல் ஜாதி பெண்ணிற்கு கொடுமை நடக்கட்டும், இதை பத்தி எல்லாம் நீங்க ஏங்க குரல் கொடுக்க மாட்டீங்க? மணிப்பூர் ஒண்ணுதான் விஷயமா? எல்லா ஒரு பெண்மணி பாதி. இன்னொன்னு இவங்க என்ன பண்ணுவாங்க, திமுக திகால இருக்கிறவங்க தாங்கள் எல்லாம் இருநூறு ரூபாய் ஊப்படிக்கல் இல்லாட்டி கொத்தடிமைகள் அப்படின்னு காட்டுறதுக்காக உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு நடந்தது, இங்க இவ்வளவு நடந்தது இப்படின்லாம் கணக்கு கொடுக்குறாங்க. ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டாலும் அது ஆட்சிக்கு கொடுமை. அடுத்தது என்ன சொல்றாங்க, நாங்க நாலு மணி நேரத்துல கைது பண்ணிட்டோம் அண்ணா நகர், ஐ மீன் அண்ணா பல்கலைக்கழகத்துல. ஆக்சுவல் அது உண்மை இல்லைங்க. சட்டப்படி அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், அந்த குழந்தை ஒரு ரெண்டு மணி வாக்குல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த குழந்தை முதல்ல கல்லூரியிலையும் அபிஷியலா கொடுத்திருக்காங்க. கல்லூரியிலிருந்து தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் வந்ததாக இது கமிஷனர் சொன்னாரு. அப்ப போன் பண்ணப்போ உங்களுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த குழந்தைய டார்ச்சர் பண்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. திருப்பி இன்னொருவர் போன் பண்ணி மீண்டும் அவங்கள முழுக்க என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு டார்ச்சர் பண்ணிட்டு, ரெண்டுமே ஆண்கள் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நாங்க அந்த ஸ்பாட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த பெண் குழந்தை, இங்க இப்ப நாங்க மிக குறைந்த அளவில் உள்ள மாணவிகளுக்கு தான் தெரியும், நாங்க சொல்லல, தயவு செய்து வேண்டான் இருக்காங்க. இல்ல பார்க்கணும் என்று கேட்ட உடனே அப்படின்னா யூனிஃபார்ம்ல வராதீங்க, இப்ப எக்ஸாம் நடக்குது அப்படின்னப்போ அங்கே ஒரு ஆண் காவலரும் பெண் காவலரும் யூனிஃபார்ம்ல தான் வந்தாங்களாம். இதெல்லாமே பெண்களை கேவலப்படுத்துற விஷயம். வந்ததுல ஒருவர் ஆண் காவலர் சுடலை காட்டின்னு வந்த பெண் காவலர் முன்னாடி கேட்ட ரெண்டு பேரை விட கேவலமாக அந்த பெண் குழந்தையை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மிரட்டின விதத்துலதான் ஒரு தவறான விதத்தில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கு. எப்படி இது மாதிரி ஒரு எஃப்ஐஆர் எழுத விட்டீங்க? இந்த எஃப்ஐஆர் தான் மேல பேசும். ஏனென்றால் சாட்சிகள் விசாரணைங்கிறது விசாரணை போது ஒரு முறைதான் நடக்கும். எதிர்த்தரப்பு வக்கீல் முழுக்க முழுக்க எஃப்ஐஆர் வச்சுதான் பண்ணுவாங்க. எப்படி இது மாதிரி எஃப்ஐஆர் போட்டீங்க, அடுத்தது எஃப்ஐஆர் லீக் பண்ணீங்க அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் சுயமோட்டோவாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணது எப்படின்னு அதை பற்றி துறை ரீதியா விசாரணை எடுத்து நடவடிக்கை எடுக்கணும். அந்த எஃப்ஐஆர் இந்த மாதிரி பாலியல் வழக்குகள்ல எஃப்ஐஆர்ல அந்த குழந்தையின் பெயரோ பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரோ முகவரியோ போட்டோவோ வரக்கூடாது. ஆனால் போன் நம்பர் உட்பட எந்த செக்ஷன்ல எந்த இன்ஜினியரிங் கிளாஸ்ல எத்தனாவது வருஷம் படிக்கிறாங்க, எந்த ஊர் சொந்த ஊர் அட்ரஸோட போன் நம்பரோட அது லீக் ஆச்சு, பதினாலு பேருக்கு வந்ததுன்னாங்க. இதனால்தான் ஹைகோர்ட் அந்த குழந்தைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க கொடுக்கணும். இன்னொன்னு, கேம்பஸ்ல என்ன செக்யூரிட்டி வச்சிருக்கீங்க, அந்த குழந்தை தொடர்ந்து படிக்கிறதுக்கு நீங்க எந்த ஃபீஸ் வாங்காம பண்ணணும்னு ஹைகோர்ட் சொல்லுச்சு. இதை தாண்டி யார் அந்த சாருங்கிறது இதை இதை பத்தி இன்னைக்கு வரைக்கும் யாரும் பேசல. சத்யராஜே முதல்ல ஒரு நேர்மையான நபரா, அவருடைய மகனோ மகளுக்கோ திருமணம் முழுக்க முழுக்க இந்து மத சம்பிரதாயப்படி சனாதனப்படிதான் நடந்ததுன்னு போட்டோ வீடியோக்கள் இருக்கு. உடனே என் வீட்டுல இல்ல சம்பந்தி வீட்டுலன்னு ஒரு கதையை விடுவாங்க. ஈவே ராமசாமியாரை ஏற்பவர் என்றால் ஈவே ராமசாமியார் தன்னுடைய முதல் மனைவி, அவருடைய முதல் மனைவி பேரு நாகரத்னம்னு பேரு, அவர் அவருடைய சொந்தக்கார பெண்ணு தான். அந்த பெண் குழந்தை அவர் திருமணத்தின் போது அந்த பெண் குழந்தைக்கு வயது பதிமூணு. குழந்தை திருமணம் செய்தவர் தான் ஈவேரா. அவர் தொடர்ந்து கோவிலுக்கு போவார்னு ஒண்ணு ஒரு நாள் என்ன பண்ணார்னா அதை தடுக்கணும்னு சொல்லிட்டு தன்னோடு இருக்கிற திராவிடர் கழக ரவுடிகளை அனுப்பிச்சு கோயிலுக்கு ஒரு அதாவது வெளியூர் சேர்ந்தவங்க, அந்த அம்மாவுக்கு தெரியாது, உடனே ஆஹ் அனுப்பிச்சு இந்த கோயிலுக்கு யாரோ புதிதாக ஒரு வே தாசி வந்திருக்காளாம், நீங்க போய் என்ன ரேட்டு என்னன்னு பேசுங்க அப்படின்னு போக அந்த தீக்க ரவுடிகள் ஈவேராவுடைய தொண்டர்கள் போய் ஈவேராவின் மனைவியை மிரட்ட அதிலிருந்து கோயிலுக்கு போவதை அவர் நிறுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் தலைவர் ஈவேரான்னு திரு சாமி சிதம்பரனார் புத்தகத்துல இந்த இது சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நீங்க உங்க வீட்டுல உங்க மனைவியை மாற்ற முடியாத விஷயத்துல எதுக்குங்க வந்து சத்யராஜ் பேசணும்? நீங்க ஈவேரா நம்புனீங்கன்னா ஈவேரா போல காலித்தனம் பொண்டாட்டிக்கிட்டையும் செய்யணும், உங்க கருத்தை அவங்க கிட்டையும் சொல்லணும். உங்க வீட்லயே ஏத்துக்காத விஷயத்த, ஐ மீன் இது சத்யராஜுக்கு மாத்திரம் இல்ல, இது ஸ்டாலினுக்கும் பொருந்தும், திரு கனிமொழி அம்மையாருக்கும் பொருந்தும். கனிமொழி அம்மையார் டூ ஜி வழக்குல ஜெயில இருந்தப்போ அவருக்காக வாரா வாரம் போய் காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கிற வழக்குறுத்தீஸ்வரர் கோவில்ல ஒரு அர்ச்சனையை திமுகவை சேர்ந்த ராஜ்யசபா எம்பி ஒருவர் பண்ணாங்க. அவர் கணவர் பல இதுல வந்து பேங்குகளை ஏமாத்தி ஐ மீன் அதுக்காக ஜெயிலுக்கு போயிருந்தார். இவருக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கு போலி டாக்குமெண்ட் கொடுத்து தப்பிச்சவர் தான் அந்த வசந்தி ஸ்டான்லிங்கிறவங்க. எனவே அவங்க பல மாதங்கள் தொடர்ச்சியாக வார வாரம் போய் கனிமொழிக்கு டூ ஜி வழக்குல இருந்து தப்பிக்கணும்னு வழக்குறுத்தீஸ்வரர் கோயிலுக்கு போனாங்க. நம்ம தயாநிதி கலாநிதி மாறனும் தயாநிதி மாறன் ஒய்ஃபும் போய் இதுல அதுக்கு பேர் என்ன சொல்றது, காளஹஸ்தியில போய் அதுக்கு பரிகார பூஜைகள் பண்ணிட்டு வந்த போட்டோக்களும் எங்கிட்ட இருக்குது. ஐ மீன் துர்கா ஸ்டாலின் அம்மையார் எத்தனை முறை போயிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். நாம் அவர்களை மதிக்கிறோம். நாம் உங்களை தான் கேள்வி கேட்கிறோம். நீங்கள் ஈவேராவை பின்பற்றுபவர்கள் என்றால் ஈவேரா தன்னுடைய முதல் மனைவி தான் குழந்தை திருமணம் செய்த நாகம்மாள் எனும் நாகரத்னத்தை எப்படி கோயிலுக்கு போறதை தடுத்தார்? இப்ப நீங்க அவர்களுக்கு கருத்துரிமை இருந்து சொந்த இருக்கு, அவங்க போறதை நான் தடுக்கலங்கிறத பெருமையாக சொன்னால் எதுக்குங்க பக்தர்களை பத்தி பேசுறீங்க? இதே சத்யராஜ் என்ன பேசினாரு அந்த இதுன்னு நினைக்கிறேன், நினைவு சரி என்றால் காவிரி எதிர்த்து போராட்டத்தப்ப ரஜினிகாந்தை கிண்டல் பண்ணணும்னு எதுக்காக மலையாள கேரளால இருக்கிற மலையாள கடவுளுக்காக ஐயப்பன் கோயிலுக்கு போறீங்க, எதுக்காக கர்நா கர்நாடகா இது ராகவேந்திரருக்கு போறீங்கன்னு கிண்டல் பண்ணார். ராகவேந்திரர் தமிழகத்தின் கும்பகோணத்தில் பிறந்து வாழ்ந்தவர், அங்க சமாதி அடைஞ்சவர். சரி, ஐயப்பன் என்பவர் நமது ஐயனார் என்று போற்றப்படுபவர் தான். அவருக்கு கோயில் இன்னைக்கு தமிழகத்துல எல்லா ஊர்லயும் நூ ஆயிரம் வருடங்களா இருக்கு. அவர் பிரம்மச்சரியா இருக்கிறது மாத்திரம்தான் சபரிமலை. சரிங்க, ஐயப்பனும் ராகவேந்திரரும் தமிழக கடவுள் இல்லைன்னு சொன்னால் அல்லாவும் யூத முப்பாட்டனான இயேசுவும் எந்த எந்த தமிழர் கடவுள்? அதை பத்தி என்னைக்காவது நீங்க குரல் கொடுத்திருக்கீங்களா? தயவு செய்து நீங்கள் உங்களுடைய கருத்தை திணிக்காதீர்கள். திருவள்ளுவர் ஒண்ணு சொல்லியிருக்காங்க, உலகத்தார் உண்டு என்பதை இல்லை என்று சொல்பவர் வைய ஐயா வைக்கப்படும் அப்படிங்கிறாரு. அப்படின்னா உல உலகத்தார்னா தொல்காப்பிய விதிப்படி உலகத்தார் என்பது உயர்ந்தோர் மாட்டே, நீதி நூல்கள் படி வாழும் சான்றோர்கள் உண்டு என்று சொல்லும் ஒரு மெய்மையை, மறுபிறப்பு உண்டு, கடவுள் உண்டு என்று உயர்ந்த சான்றோர் நீதி நூல் படி சான்றோர்கள் கூறுவதை இல்லை என்று சொல்பவன் இந்த உலகத்தில் வாழும் போதே பேய்கள் ஆகிறான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. அப்படி பார்த்தா ஈவேராவும் சத்யராஜும் பேய்கள் அப்படின்னு தான் நம்ம திருவள்ளுவர் பாணியில சொல்லணும்.